வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. OM MURUGA ASTRODHARANI YouTube channel நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து ரெண்டு இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாக பொறுமை அப்படின்னா உங்ககிட்ட தான் இருக்கும், நிதானம் அப்படின்னா உங்ககிட்ட தான் இருக்கும். அது நிதானம் அப்படின்றது எல்லார்கிட்டையும் இருக்கிறது இல்லை. அந்த நிதானத்தோடு சேர்ந்து நிதானமான செயல்பாடுகளும் பொறுமையும் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புது வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளினுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ரிஷப ராசிக்கு குரு பகவானினுடைய சஞ்சாரகதி பனிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்கு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரமும், ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரமும், பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரமும் இருந்துட்டு இருக்குங்க. குரு பகவான் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாட்களாக இந்த பனிரெண்டாம் இடம் விரயம் அப்படின்ற இந்த இடத்துல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்து எண்ணற்ற விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. பத்தாததுக்கு தனப்பிராப்தம் இருக்கும். உங்களுக்கு தனப்பிராப்தம் இரு இருந்ததுனால தான் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கவே முடிஞ்சது அப்படின்னாலும் கூட இந்த ராகு பகவானினுடைய சஞ்சாரம் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு செலவீனங்கள் அதிகரித்து காணப்பட்டிருக்கும். மருத்துவ செலவீனங்கள் அடிக்கடி செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த ராகு பகவானினுடைய சஞ்சாரம் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். லாபங்களை கொடுக்காம போக மாட்டார் அப்படின்னு அர்த்தம். பதினோராம் இடத்துல அந்நிய நபர்களால லாபங்களை அதிகரித்து கொடுப்பதுல ராகுவைக்கு நிகர் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆகையினால இந்த பதினோராம் இடத்து ராகு உங்களுக்கு நல்ல லாபங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் கொடுப்பதற்காகவே வந்துட்டு இருக்கிறார். நிறைய நாளாக கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படிங்கிறது தெரியுது. அடுத்ததான் இந்த ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரே அப்படின்றது இருக்கு. விரய குருவாக இருந்தாலுமே கூட பொதுவில் பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சுப விசேஷங்கள் நடத்துவதற்கான விரய செலவுகள் இருக்கும், முதலீட்டுக்கான விரய செலவுகள் இருந்துட்டுருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களினுடைய ஆறாம் வீட்டின் மேலேயே போய்படும். அப்போ ஆறாம் வீடு அப்படிங்கிறது ஒரு கடன் ஆகட்டும், எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கடன் உதவிகள் கிடைக்கும். ஆறாம் வீடு அப்படிங்கிறது கடன். ஒரு பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வர்றதுக்கு தாமதம் ஆகிக்கிட்டே வருது அப்படின்ற ரீதியில் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த தொந்தரவுகள் இனிமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஒரு வெஹிக்கிள் லோன் ஆகட்டும், ஒரு ஹவுசிங் லோன் ஆகட்டும் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைச்சிரும். ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதனால ஒரு விசேஷம் நடத்துவதற்கு தேவையான கடனுதவிகள் கிடைக்கும். சுப விசேஷம், ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால சுப விசேஷங்கள் சுப விரயங்கள் செய்யணும் இல்லையா? இதற்கான கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீண்ட நாட்களாக நான் கடன்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், ஹோம் லோன் வேணும், ஹவுசிங் லோன் வேணும், இல்லை வெஹிக்கிள் லோன் வேணும், இல்லை எனக்கு வந்து தனிநபர் அதாவது தனிநபர் கடன் வேணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் கடன் உதவி பெறணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு கடன் உதவிகள் எளிதாக கிடைக்கப்பெறும். உத் உத்தியோகத்தில் உயர்வு வேணும், நல்ல பதவிகள் வேணும், பதவி உயர்வு வேணும்னு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உத்தியோக ரீதியிலான முன்னேற்றங்கள் உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவானே கர்மகாரகனே சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு. எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் எதிர்நீச்சல் போட்டு போராடி வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கு. அதனால நீங்க நல்ல உத்தியோகங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. ஆக மொத்தம் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்து ராகு சாதகமாக இருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவானும் உங்களுக்கு நல்ல சுபிக்ஷங்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைந்திருக்கிறார். குருவே விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆனாலும் அவரினுடைய அருட்பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தின் மேல விழுகுது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்ட்டு நீ கேட்கறது புரியுது. ஏன்னா கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய குலதெய்வங்களுக்கு நேர்த்திக்கடன்கள் நிறைய வச்சிருப்பீங்க அப்படின்ற ரீதியில இருந்தது அப்படின்னா அந்த நேர்த்திக்கடன்களை எல்லாம் வட்டி முதலமாக சேர்த்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் கேது கொடுக்கிறார் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கோங்க. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக புண்ணியம், பூர்வீக புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்னு அர்த்தம். உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கேது ஆன்மீக காரகன். அதனால குலதெய்வம் அப்படிங்கிறது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம். சந்திரலக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய கோவில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்க குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் இருந்தாதான் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடத்துல குழந்தைகள் அப்படின்ற ரீதியிலான ஒரு தவிப்புகள் இருக்கும். என்னதான் செஞ்சாலுமே கூட குழந்தைகள் வந்து சில நேரங்கள்ல அவங்களுடைய போக்கு பிடிபடும் வகையில் இல்லை அப்படின்ற ரீதியிலான ஒரு கசப்புகள் உருவாகும். கேது வந்து பிரிவினையை உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் கிட்ட அளவா பேசி பழகுங்க. அவங்க கிட்ட பெரிய அளவுக்கு வாக்குவாதங்களை செய்யாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. ஏன்னா குரு கூட உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. பொதுவாக புத்திரக்காரகனாக குருவை சொல்லுவோம். அந்த குரு பகவானும் வீக்க இருக்கிறாரு. ஐந்துலேயும் கேது இருக்கிறதுனால உங்களினுடைய வாரிசுகள் இடத்துல அல்லது உங்களினுடைய புதல்வர்கள் புதல்விகள் கிட்ட சற்று நிதானத்தை கடைபிடித்து பேசுவதும் தேவையான விஷயங்களை மட்டுமே பேசுறதும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதை தவிர்க்கலாங்க. பரிகாரம் அப்படின்ற ரீதியில பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரதே தலை சிறந்த பரிகாரம் தாங்க. ஐந்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசிக்கிறது, வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது, இந்த தலைமாறி இருக்கக்கூடிய தெய்வங்களை அடிக்கடி வழிபாடு செய்துக்கிட்டே வர்றது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தலை சிறந்த பரிகாரமாக இந்த வருடத்துல அமைஞ்சிருக்குங்க. நேயர்களே, இவ்வளவு நேரம் உங்க ராசிக்கான ராசி பலன்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ள வகையில அமையும் அப்படின்னும் எல்லா நலன்களும் இறைவனினுடைய அனுகிரகத்தால உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
OM MURUGA ASTRODHARANI YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.